நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான். துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான் நான். நினைத்ததை நடத்தியே முடிப்ப.
வணக்கம் அன்பான பினாங்கு எம்ஜிஆர் ரசிக பெருமக்களே, உங்களையெல்லாம் இந்த நல்ல வேளையிலே சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சந்திப்பதன் நோக்கம் வந்து என்னுடைய நினைத்ததை முடிப்பவன் பகுதி ஒம்பது என்ற ஒரு எம்ஜிஆர் கலை நிகழ்ச்சியை படைக்க உள்ளேன். இந்த நிகழ்ச்சி நிச்சயமாக கடந்த முறை இந்த நிகழ்ச்சியை பார்த்தவர்களுக்கு தெரியும் அந்த நிகழ்ச்சி எந்த அளவில் சிறப்பாக இருக்கும் என்று. இது என்னுடைய ஒன்பதாவது நிகழ்ச்சியாக இருப்பதால் இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும் எண்ணத்தோடு உங்களை எல்லாம் உங்களுக்காக தயாரித்து மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை படைக்க வேண்டும் எண்ணத்திலே உங்களோடு நான் பேசுகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு நமது தலைநகரிலிருந்து எம்ஜிஆர் கலைத்திலகம் சந்திரன், எம்ஜிஆர் விஜயசேகர், எம்ஜிஆர் தேவா இவர்கள், பினாங்கிலிருந்து நான் எம்ஜிஆர் தேவன் மற்றும் தம்பி எம்ஜிஆர் பன்னீர் அவர்கள், நாங்கள் ஐந்து எம்ஜிஆரோடு சேர்ந்து கதாநாயகிகளாக மலேசியா சரோஜாதேவி புகழ் பைங்கிளி சாந்தி சின்னையா அவர்கள் மற்றும் நடிகை மஞ்சுளா புகழ் மோகனா மற்றும் கலை இவர்களோடு சேர்ந்து மற்றும் ஒரு தேவயானி இங்கு சிரம்பானிலிருந்து ஒரு ஒரு வருகிறார். ஸோ இந்த நான்கு கதாநாயகியோடு சேர்ந்து இந்த அஞ்சு எம்ஜிஆர்களோடு ஆடவிருக்கிறார்கள். மிகவும் சிறப்பான பாடல்களோடு காட்சியும் கானமும் இதில் நான் ஏற்பாடு செய்திருக்கின்றேன். அதனால் இந்த நிகழ்ச்சி மிக அற்புதமான ஒரு கலை நிகழ்ச்சி. இதற்கான டிக் அழைப்பிதழ்கள் வந்து மிக குறைவான விலையிலே விற்கப்படுகிறது. அழைப்பிதழ் வந்து நமது பட்டவட் மாக்மண்டின் தமிழ் பள்ளிக்கூட மண்டபத்தில் நடைபெறுகிறது. எனக்கு தெரிஞ்சு இதுதான் என்னுடைய முதல் நிகழ்ச்சி அங்கே நடைபெறுகிறது. அதாவது வெளி நிகழ்ச்சி, அது தமிழ் பள்ளிக்கூட நிகழ்ச்சி அங்கே நடந்திருக்கிறது. வெளியில் ஒரு கலை நிகழ்ச்சி என்றால் அது இதுதான் முதல் தடவை. அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு அடுத்த மாதம் ஆறாம் தேதி ஏழாவது மாதம் இருபது இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை மணி ஏழு முப்பதுக்கு Dewan Sekolah Rendah Sekolah Jenis Kebangsaan Tamil Mak Mandin Mak Mandin Butterworth. அதனால் நிச்சயமாக தெரியும் இந்த மண்டபம் மிக சிறப்பான ஒரு மண்டபம், மிக சிறப்பாக இருக்கின்றது. கடந்த முறை ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன். நல்ல சிறப்பான ஒளி ஒளி மற்றும் காட்சியும் காணும் ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் இந்த நிகழ்ச்சியை வந்து தவற விட்டுறாதீங்க. இப்பொழுது எம்ஜிஆரோட ரசிகர்கள், பழைய ரசிகர்கள் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்னை போன்ற கலைஞர்கள் தான் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை போடுகிறார்கள். அதனால் எம்ஜிஆரோட ரசிகர்களுக்கு இது ஒரு மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். கண் குளிர மனதுக்கும் இனிமையாக இருக்கும். நிறைய பேர் என்னை கேட்குறாங்க, ஏன் ரொம்ப நாள் நிகழ்ச்சி போடலை போடலைன்னு. உங்களுக்காகவே நான் ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அதனால் என்னென்னா நிகழ்ச்சிக்கு அனைவரும் வந்து பெரிய ஆதரவு கொடுங்க. இன்னும் அடுத்தடுத்த முறை நான் நிகழ்ச்சி போடுவதா இல்லை என்பது எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா தான் நாங்கள் நிகழ்ச்சி படைக்க முடியும். அந்த நிகழ்ச்சிக்கு வற்றாத ஆதரவு கொடுத்த மலேசியா ரசிகர் பெரும்பாலும் இங்கே மட்டுமல்ல, பனாங்கு மட்டுமல்ல, மலேசியாவில் உள்ள எல்லாரும் வரலாம். ஏன்னா இங்கே பனாங்கிறது ஜோகூர்லேருந்து கூட வராங்க.
கோலம்புலேருந்து வராங்க, சிரம்பான்லேருந்து வராங்க. ஸோ எல்லாமே டிக்கெட்லாம் சொல்லிட்டாங்க என்கிட்ட. அதனால் என்ன சொல்கிறேன், எங்கே இருந்தாலும் நீங்கள் நிகழ்ச்சிக்கு வரலாம். நிறைய பேர் வந்தீங்களா எனக்கு ஒன்றும் சிறப்பாக இருக்கும். எனக்கு வந்து பணம் முக்கியமல்ல, அந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக இருக்க வேண்டும். உங்கள் உங்கள் மனசை விட்டு அகலக்கூடாது. இத்தனை நிகழ்ச்சி நான் படைச்சி இது வரைக்கும் என்னோடய நிகழ்ச்சி சோட போனதில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் உங்களுடைய வற்றாத ஆதரவை எதிர்பார்க்கும் என்றென்றும் உங்கள் அன்பன் எம்ஜிஆர் தேவன். வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ் என்று கூறி, வாழ்க எம்ஜிஆர் நாமம் என்றும் கூறி உங்கள் அனைவரும் வந்து உங்கள் அனைவரையும் அங்கு சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். காத்திருக்கிறேன், வாங்க சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான். துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான் நான். நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான்.